நம்ம தலைவர் Superstar Rajinikanth அவர்களுடைய அண்ணன் சத்யநாராயண ராவ் அவர்கள் வந்து பெங்களூரில் உள்ள ஒரு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்தாங்க உடல்நலக்குறைவு காரணமாக. அவருக்கு ஒரு மைல்டான ஹார்ட் அட்டாக் அப்படின்னு செய்திகள்லாம் வெளியாயிட்டு இருந்தது. தலைவர் வந்து சில தினங்களுக்கு முன்னாடியே பெங்களூர் மருத்துவமனைக்கு போய் அவங்க அண்ணனை பார்த்துட்டு அதன் பிறகு மருத்துவர்கள்ட்டையும் ஆலோசனை பண்ணிட்டு வந்திருந்தாங்க. இன்றைக்கி வந்து தலைவரோட ஃபேமிலி, அதாவது தலைவரோட மகள்கள் அப்புறம் தலைவரோட மனைவி, இவங்க எல்லாமே போய் அவங்க அண்ணனை சந்தித்து பேசியிருக்காங்க. தலைவர் பேசிட்டு வந்த பிறகு தலைவர் கிளம்பும்போது நிறைய கூட்டம் அங்கே கூடிருச்சு. ஏகப்பட்ட கூட்டம், எல்லாரும் தலைவரை பார்க்கணும் அப்படின்ட்டு பயங்கரமாக ஆர்ப்பரிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் தலைவரும் காருக்கு வெளியே வந்து எல்லாருக்குமே வணக்கம் சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு போனாங்க. இந்த வீடியோலாம் நம்ம ஏற்கனவே பார்த்தோம். இப்போ இன்னொரு முக்கியமான தகவல் என்ன அப்படின்னா, தலைவரோட அண்ணனுக்கு வந்து மருத்துவ சிகிச்சை வந்து நல்லபடியாக முடிஞ்சிருச்சு, விரைவில் அவர் வீடு திரும்புவார் அப்படிங்கிற அப்டேட் தான் இப்போ கிடச்சிருக்கு. தலைவரோட அண்ணன் வந்து சில முக்கியமான நபர்களை சந்தித்து அவங்க கூட புகைப்படமும் எடுத்திருக்காங்க. அந்த புகைப்படத்தை வெளியிட்டு விரைவில் வீடு திரும்புவார் அப்படிங்கிற தகவலையும் இப்போ சொல்லியிருக்காங்க. ஸோ தலைவரோட அண்ணனுக்காக பிரார்த்தனை செய்த அத்தனை நல்லுள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நன்றியை தெரிவிச்சுக்கிட்டு, இது தலைவரோட ஃபேமிலிக்கு மட்டும் இல்லாமல் நம்ம எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான்.